கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் கர்த்தருக்குள்ளாக பலன் கொண்டு திடமனதாக இருக்கும்படிக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போதும் நாம் சற்று நேரம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானித்து தேவனுடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்து ஆண்டவர் நம்மை பலப்படுத்த, ஆசீர்வதிக்க, நம்மை மகிழ்ச்சியினால் நிரப்ப நாம் ஜெபிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். நம்ம சிறுமையான ஜனங்கள் அப்படின்ட்டு ஒரு கூட்ட ஜனங்களை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய அரசாங்கத்தில் கூட வறுமை கோட்டுக்கு கீழானவர்கள் என்கின்ற ஒரு விதமான ஜனக்கூட்டங்களை பற்றிய ஒரு கணக்கெடுப்பு உண்டு. பலவிதமான ஜனங்களுக்கு மத்தியிலே சிறுமையான ஜனங்கள், அப்புறம் எளிமையான ஜனங்கள் என்று இன்றைக்கு கூட நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். பலதரப்பட்ட ஜனங்கள் வாழ்கிற இந்த தேசம். இப்போது அந்த சிறுமையான ஜனங்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ அந்த சிறுமையான ஜனங்கள் எப்படி மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள்? எளிமையான ஜனங்கள் எப்படி மிகவும் கர்த்தருக்குள்ளாக களி கூறுவார்கள் அப்படின்னா, தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார். ஆண்டவர் இந்த எளிமையான ஜனங்கள் கூப்பிடுகிற போது அவர்களுடைய சத்தத்தை அவர் கேட்கிறார். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரத்தை கொடுக்கிற ஆண்டவர் சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு வரலும் பொழுது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆண்டவர் இந்த மாதிரியான சிறுமையான ஜனங்களுடைய வாழ்க்கை மகிழ்ந்து களி கூறத்தக்கதாக அவருடைய வல்லமையான செயல்களை அவர் வெளிப்படுத்துகிறார். என்றென்றைக்கும் அந்த மனிதன் எளிமையாக இருப்பதில்லை. என்றென்றைக்கும் அந்த மனிதன் சிறுமையை அனுபவித்து கொண்டிருப்பதில்லை. தேவன் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் பிரவேசிக்கிறார். ஏனென்று சொன்னால், இந்த முழு உலகத்திலும் இருக்கிற எல்லா ஜனங்களும் தேவனால் படைக்கப்பட்ட ஜனங்கள்.
ஒருவேளை வாழ்வாதாரத்தினுடைய ஏற்ற தாழ்வு காணப்பட்டாலும் எல்லாருமே தேவனால் படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ அந்த ஏழ்மையான ஜனங்கள் சில நேரங்களில் தங்களுக்கான காரியங்களை செய்து கொள்ளக்கூட அவர்கள் முடியாதபடி பலவீனப்பட்டு அது நிமித்தம் மன வியாகுலத்தோடு தேவனை நோக்கி மன்றாடுகிற போது கர்த்தர் அவர்களுக்கு ஒத்தாசை அனுப்புகிறார். எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போகிறதில்லை. அப்போ கர்த்தருடைய நாமத்தை நம்புகிற, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற, கர்த்தரை தேடுகிற சிறுமைப்பட்ட ஜனங்கள் வாழ்க்கை மேன்மை அடையும்படி தேவன் கிரியை செய்கிறார். அதே போல் நம்ம பைபிளில் நெகேமியாவின் புஸ்தகத்தை நம்ம எடுத்து வாசித்து பார்க்கும்போது அந்த நெகேமியா பாபிலோன் தேசத்தில் இருந்தபோது இஸ்ரவேல் ஜனங்களுடைய செய்தியை கேள்விப்படுகிறார். அந்த செய்தியை கேள்விப்பட்ட போது அவர் இருதயம் நொறுங்குண்டு கர்த்தருடைய சமூகத்தில் போய் ஜெபிக்கிறார். ஏனென்று சொன்னால், எருசலேமில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சிறுமைப்படுத்தப்பட்ட யூத ஜனங்களுடைய வாழ்க்கை மேன்மையடைய வேண்டும் என்பதற்காக தேவனுடைய சமூகத்தில் போய் அவர் ஜெபிக்கிறார். நெகேமியா புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, என் சகோதரரில் ஒருவனாகிய ஆனானியும் வேறே சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவர்களிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதரின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரித்தேன். அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிப்பட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இப்போ இந்த செய்தி அந்த நெகேமியாவின் இருதயத்திற்குள்ளே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நெகேமியா இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பார்க்கும்போது, பின்பு நான் அவர்களை நோக்கி, எருசலேம் பாழாயிருக்கிறதையும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நாம் இருக்கிற சிறுமையையும் பார்க்கிறீர்களே, நாம் இனி நிந்தைக்குள்ளிராதபடிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி, இந்த மாதிரி இந்த எருசலேமுக்குள் இருந்த யூத ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாய் காணப்பட்டார்கள். பயங்கரமான நிந்தைக்குள்ளாய் காணப்பட்டார்கள், ஏழ்மைக்குள் காணப்பட்டார்கள். அதனால் இதை கேள்விப்பட்ட நெகேமியா தேவனுடைய சமூகத்தில் சில நாட்கள் உபவாசித்து துக்கித்து மன்றாடி ஜெபம் பண்ணி அந்த ஜெபத்தினுடைய பிரதிபலன் அந்த எருசலேமுக்குள் இறங்கி வரத்தக்கதாக ஆண்டவர் கிரியை செய்தார். நெகேமியா புறப்பட்டு வந்து எருசலேமின் அலங்கத்தை கட்டி அந்த நாட்களிலே அந்த தேவ ஜனங்கள், யூத ஜனங்களுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட எல்லா அந்த சிறுமைகளை நீக்கி தேவன் ஒரு பெரிய மனமகிழ்ச்சியை கொடுத்தார். ஆகவே இந்த நாளிலே தேவனுடைய பரிசுத்தமான சமூகத்தை நோக்கி நம்ம பார்க்கும்போது மகிழ்ந்து களி கூறத்தக்கதான காரியத்தை தேவன் நமக்காகவும் செய்வார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, மகிமையுள்ள தேவனே, ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். சிறுமையான ஜனங்கள், எளிமையான ஜனங்கள், வாழ்க்கையிலே நொந்து போன ஜனங்களுடைய சத்தத்தை கேட்கிற ஆண்டவர் அவர்களை மிகவும் மகிழ பண்ணி களி கூற பண்ணுகிற தேவன் இன்று உம்முடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்டு அவர்களை மகிழ பண்ணும்படியான கிரியைகளை கர்த்தாவே நீர் செய்வீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.